இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் கேட்பதை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கின்றவரே, எங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை எல்லா விதமான விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் காப்பாற்றி வருகின்ற உமது கருணைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு ஒரு நபர் கொல்லப்பட்டார் என்பதை பற்றி தெளிவுபடுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு நாம் வாழ வேண்டும் என்பதை விளக்குகின்றார். இதோ இவ்வாறு அவர் கூறுகின்றார்: உங்களிடம் கேட்பவர்களுக்கு கொடுங்கள், கடன் வாங்க விரும்புகிறவர்களுக்கு முகம் கோணாதீர்கள் என்று கூறுகின்றார். நாம் உதவும் உள்ளங்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விளக்குகின்றார். ஆண்டவர் இயேசு தன் வாழ்க்கையிலே யாருக்கெல்லாம் உதவ வேண்டும் என்று கடவுள் விரும்பினாரோ அவர்களுக்கெல்லாம் உதவினார். நோயாளிகளை குணப்படுத்தினார். பாவிகளை மன்னித்து மறுவாழ்வு கொடுத்தார். நல்ல செய்தியை கொடுத்து மக்கள் நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்பினார். கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நாமும் நல்ல சிந்தனை உடையவர்களாக, நல்ல செயல்களை செய்கின்ற மக்களாக வாழக்கூடிய அருளை இறைவன் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவா, எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற எங்களுக்கு அருள் தாரும். எங்களிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.